Welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ என்னென்ன காய்கறிகள், என்ன கீரைகள் நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன அறுவடை பண்ணலாம் அப்படின்னாக்க கத்திரிக்காய் நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 செடி வச்சாலே போதுங்க, நல்லா காய் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து ப்ராப்பராக உரங்கள் மட்டும் நம்ம வந்து கொடுத்துட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வந்தாலே போதும், நிறைய கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து மாடித்தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக்காக நம்ம மாடித்தோட்டத்தில் வளர்க்கும் போது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உடலுக்கும் வந்து ஒரு உழைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மண்ணெல்லாம் நம்ம கிளறி எடுத்து போட்டு நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெல்த்தியாக ஒரு இயற்கை முறையில் நம்ம வந்து உணவுகள் வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து சின்ன வயசுலேயே சின்ன குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாக்க நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள், சின்ன பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து மாடி தோட்டத்தம்னா என்ன, அதை எப்படி தான் செடிகள்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இன் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன இடம் இருந்தாலே போதும், அதுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான மாடி தோட்டம் நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு 4-5 வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பறிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் நிறைய நமக்கு ஒரு காய்கறிகள் கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு மார்க்கெட்டுக்கெலாம் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு பேசிக்காக இருக்கிற வெங்காயம் அந்த மாதிரி வாங்கினா போதும். மற்றதெல்லாம் மாடியில் இருக்கிறத வச்சே நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு உண்டான சமையலை நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு கூடை ஃபுல்லாக ஒரு கத்திரிக்காய் நிறையா காய் வந்து பறிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாவக்காய். ஸோ பாவக்காவும் அப்படி தான். இதெல்லாம் வந்து விதை போடாமையே லாஸ்ட் இதில் வந்து விதை விழுந்து அதுவே உங்களுக்கு வந்து நிறையா முளைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி வளர்ந்தது தான் இந்த பாகல். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைப்பாகல் இருக்குது, அப்புறம் மிதிப்பாகல் இருக்குது, அப்புறம் நீட்டுப்பாகல். ஸோ அதெல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக பூச்சி தாக்குதல் இதில் இருக்கும். இந்த வந்து எல்லோ கலரில் ஒரு பூச்சி இருக்கும் இல்லையா, அது இருக்கும். ஸோ பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து செடிகளை வந்து ஃபுல்லாகவே நம்ம பார்க்கணும். தண்ணி விடுறதும் வந்து நம்மளே வந்து தண்ணி விடணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரிப் இரிகேஷன்லாம் எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து விருப்பம் இல்லை. நான் என்னோடய கஸ்டமருங்களுக்கும் நான் அதுதான் சொல்லுவேன், அது போடாமல் நம்மளே வந்து தண்ணியை விட்டோம் அப்படின்னா தான் என்ன பூச்சி தாக்குதல் இருக்குது, என்ன செடிக்கு வந்து எவ்வளோ மாதிரி தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தா தான் தெரியும். இப்போ சில செடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஜாஸ்தி விடணும்னு அவசியமே இருக்காது, கம்மியாக விட்டாலே போதும். அது நமக்கு வந்து பார்க்கும்போதே நமக்கு அது தெரியும். அது இல்லாமல் இந்த பிளான்ட்ஸோடு நம்ம என்ன பண்ணணும், ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு பிளான்ட் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அது கூட பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெக்ஸ்ட் டேலேயோ இல்லாட்டி 2 நாளே உங்களுக்கு அழகாக பூவோ இல்லாட்டி காயோ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பிளான்ட்ஸோட நம்ம வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் ஒரு சந்தோஷம், பிளான்ட்டுக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ யாரோ ஒருத்தர் வந்து தண்ணி விடுறதுக்கும் இப்போ நம்ம போய் பர்சனலாக வந்து தண்ணியை விட்டு செடியை வளர்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மாடித்தோட்டம் வைக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்களே மாடிக்கு போய் தண்ணியை விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய் உங்களுக்கு வந்து நிறைய நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி. ஸோ தக்காளி இது நாட்டு தக்காளிங்க, நல்லா புளிப்பு, செம்ம டேஸ்ட்டு உங்களுக்கு இது. ஸோ நாட்டு தக்காளியுமே நம்ம வந்து பறிச்சிடலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி தான், நான் மாடித்தோட்டம் நீங்கள் வைக்கிறீங்கனாக்க நீங்கள் பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் இருந்து வைங்க. யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வைக்காம நீங்கள் இன்ட்ரெஸ்டோட வச்சு அதை நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னாலே நிறைய அறுவடை உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அது மாதிரி ஒரு குழந்தைகளை நம்ம எப்படி பார்த்து பார்த்து வளர்ப்போமோ அந்த மாதிரி தான் செடிகளும். நீங்களும் எந்த அளவுக்கு அதுக்கு வந்து கேர் எடுத்து நம்ம அதை வந்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு அதுவும் அறுவடை வந்து நல்லாவே உங்களுக்கு கொடுக்கும். பூச்சி தாக்குதல் டெஃபினட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களோ அப்புறம் பூச்சி மருந்து அப்படிங்கிறது நம்ம ஆர்கானிக்காக வேப்பெண்ணெய் அடிக்கிறது, அப்புறம் 3G கரைசல் இந்த மாதிரி அடித்து நம்ம வந்து செடிகளை பாதுகாக்கலாம். ஸோ தக்காளியும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கூட ஃபுல்லாக தக்காளியுமே நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான கீரைங்க. இந்த ரெண்டு கீரை நான் வந்து போட்டிருந்தேன். பச்சை கீரையும் வந்து சிவப்பு தண்டிக்கீரையும் நான் போட்டிருந்தேன். ஸோ ரெண்டுமே எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். இது எனக்கு எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குங்க. கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அமுத சுரபி மாதிரி கட் பண்ண கட் பண்ண வந்துட்டே இருக்குது. நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன் நான். ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறித்து உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால காலம்பரை பறித்து உடனே உங்களுக்கு மத்தியானத்துக்கே சமையலுக்கு கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நானுமே எனக்கு வேணும்னாக்கா காலம்பரை அழகாக ஒரு கொஞ்சமாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலத்தில் இப்போ வெயில் காலத்தில் நிறைய நீங்கள் வந்து கீரை போடலாங்க. ஏன்னா மற்ற செடி வச்சு சில செடிகள் வரும் வராது அப்படிங்கிற டவுட் இருக்கும். அப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நிறைய கீரையை போட்டு விட்டுடுங்க. எல்லா விதமான கீரையும் இப்போ நீங்கள் போடலாம். நிறைய கீரை வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி நல்லா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் நம்ம வந்து லீட் பண்ணலாம். ஏன்னா கீரையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூச்சி மருந்து அடித்து வருது. ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்குமே கீரை வந்து அயன் சத்து ஜாஸ்தி இருக்குது கொடுக்கணும்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக என்ன பண்ணணும், கீரையை நீங்கள் வந்து வீட்டிலே வளர்த்துருங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு தண்டு கீரை, பச்சை கீரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாமே சூப்பராக இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட்டு பண்ணியாச்சு. ஸோ இதை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதுனால நான் என்ன பண்ணுவேனாக்கா இது எல்லாத்தையுமே உடனே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அண்ணா பக்கத்துலேயே இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எங்கள் சித்தி இருக்காங்க, நெய்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து எனக்கு தேவைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையுமே நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ மார்னிங் இதுவே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம கொடுக்கறதுக்கே எனக்கு வந்து இருக்கும். பட் அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவங்களும் பண்ணிவிட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லும்போது அதுவுமே நமக்கு இன்னொரு ஒரு ஆடட் சந்தோஷம் தான் இல்லையா இதெல்லாம். ஸோ உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு அழகான மாடித்தோட்டம் அமைச்சு நல்லா பயன்பெறணும் அப்படின்னு தான் என்னோட விருப்பம். இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.